அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்தி சுமந்தி அல்லோ பகலோடு இணைந்தி இன்பம் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா அம்மா.
வான்மழையில் நான் நனைந்தால் பாலினமும் சுகம் வருமா?
தீகினிலே நீ இருந்தா நிலவொளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது, அந்தரத்தில் ஆட விட்டு ஆலமரம் சரிந்தது.
இன்பம் வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
இன்பம் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விட நீ எனக்கு சந்தனமே வாசனதான் மாறலையே.
நீ அரைச்ச சந்தனமே வாசனதான் மாறலையே.
தேசமெனும் கோட்டையிலே காவலினோ தீரலையே. பேசாமல் போறதென்ன பாசபுறாவின்
பேசாமல் போனதென்ன பாச புறாவினிலே,
வீசாமல் வீசுதிங்கே பாச புயல் மண்ணிலே. என்ன சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்தே இன்பம் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
அம்மா அம்மா, இந்த பாவி மகன் வந்திருக்கம்மா, உன்னுடைய கல்லறை தேடி வந்திருக்கம்மா. அம்மா, இன்று என்ன நாள் தெரியுமா? என் தாயாகப்பட்டவனுக்கு இன்று நினைவு நாளம்மா. இந்த பாவி நான் எந்த யாருக்கு என்ன தீங்கு செய்தேனோ, இந்த பாவி நான் யாருக்கு என்ன கொடுமை செய்தேனோ, நான் எப்பொழுது முதல் முதலாக இந்த பூமியில கால் எடுத்து வைத்தேனோ அந்த நொடியே தாயாகப்பட்டவங்க என்னை விட்டு சென்று விட்டாளே. அம்மா, நான் வருடம் உள்ள அரண்மனையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேம்மா. ஏனென்றால் என்னுடைய தந்தையாகப்பட்டவரே என் தாய் போன பின்பு நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வீட்டுக்கு வந்த, ஆனா வந்த வீடுக்கு தாயாக இல்லம்மா. அவளை எனக்கு பேயாக மாறி விட்டாளே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொடுமை அனுபவிக்கிறம்மா. நான் வருடத்துல ஒரே முறைதான் சந்தோஷமாக இருக்கின்றேன். அதுவும் உன்னுடைய கல்லறைக்கு வந்து அந்த கல்லறை சுத்தம் செய்து உனக்கு நான் பொட்டிட்டு பூவிட்டு மலர் மாட்டி சூட்டும் போதுதான் இந்த பாவி மனசு கொஞ்சமாவது ஆறுதலா இருக்கு தாயே. அம்மா, நீ இல்லாம ஒவ்வொரு நாளும் நான் தவியாக தவிச்சு கொண்டிருக்கிறேம்மா. இந்த உலகத்துல எந்த ஒரு உறவுமே இல்லாம உயிராகப்பட்டது வாழ்ந்து விடலாம். அண்ணன் இல்லாம வாழ்ந்துடலாம், தம்பி இல்லாம வாழ்ந்துடலாம், ஏன் சொந்த பந்தங்கள் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம்மா. ஒரு தாய் இல்லாமல் ஒரு பெண்ணாகப்பட்ட வாழ முடியாதம்மா. நான் பல கஷ்டத்தை படுகின்றேனே. அம்மா.